திருவள்ளூரில் 8 வயது சிறுமி கடத்தி செய்யக்கூடாத செயலை செய்த குற்றவாளி இரட்டை ஆயுள் தண்டனை. இது ஒரு கதை இல்லை, இது ஒரு எச்சரிக்கையும் இல்லை, இது ஒரு குற்றச்சாட்டு. ஒரு குழந்தை அழுதாலோ அல்லது அது சத்தமில்லாமலும் இருக்கலாம். ஆனா அந்த மௌனம் ஒரு சமூகத்தையே குற்றவாளியாக்குது. இன்னும் சொல்லப்போனா, இந்த குற்றத்துக்கு ஒரே ஒருத்தன் மட்டும் காரணம் இல்லை. அந்த குழந்தை எந்த செலிபிரிட்டி பிள்ளையும் இல்லை, எந்த அரசியல்வாதி வீட்டிலையும் இல்லை. ஒரு சாதாரண குடும்பம், ஒரு சாதாரண வாழ்க்கை, ஒரு சாதாரண நாள். என்ன நடந்தது? திருவள்ளூர் மாவட்டத்தில் போக்சோ வழக்குகளுக்கான சிறப்பு நீதிமன்றம் புதன்கிழமை டிசம்பர் 24 அன்று இந்த ஆண்டின் தொடக்கத்தில் அரம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் அருகே 8 வயது சிறுமியை கடத்தி செய்யக்கூடாத செயல் செய்த 35 வயது கலே பிஸ்வகர்மா என்பவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கியுள்ளது. பிஸ்வகர்மா அஸ்ஸாம் மாநிலத்தவன். சிறப்பு நீதிபதி பிஸ்வகர்மாவை இந்திய நியாயச் சட்டம் மற்றும் குழந்தைகளை இந்த மாதிரி துவாண்டுதலிலிருந்து பாதுகாக்கும் போக்சோ சட்டத்தின் பல்வேறு விதிகள் கீழ் குற்றவாளி என்று தீர்ப்பளித்தார். இதில் தாக்குதல், கடத்தல் மற்றும் குற்றப்பயத்தல் போன்ற குற்றச்சாட்டுகள் அடங்கும். நீதிமன்றம் 1,45,00,000 அபராதம் விதித்தது மற்றும் பாதிக்கப்பட்டவரின் மீட்பு மற்றும் சிகிச்சைக்காக இடைநிலை நிவாரணமாக 3 லட்சம் வழங்க உத்தரவு வழங்கியது. இந்த குற்றம் கடந்த ஜூலை 12ஆம் தேதி நடந்தது. அந்த நாள் மதியத்தில சிறுமி பள்ளியிலிருந்து தனது பாட்டியின் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். போலீசார் கூறுமபடி, அப்போது குற்றவாளி சிறுமியை பின்தொடர்ந்து ரயில்வே ஸ்டேஷன் அருகிலுள்ள மாம்பழத் தோட்டத்திற்கு கடத்தி சென்று அங்கே செய்யக்கூடாத தாக்குதல் செய்தார். பின்னர் அவசரமாக தப்பிவிட்டார். இந்த சம்பவம் அருகிலுள்ள ஒரு கடையின் சிசிடிவி கேமராவில் பகுதி நேரம் பதிவாகியிருந்தது. குற்றவாளி குற்றச் சம்பவத்திற்கு பின்னர் 2 வாரம் வரை பிடிபடாமல் இருப்பதால் பொதுமக்களில் பரபரப்பான குரல் எழுந்தது. ஆரம்பத்தில் த பிளர்ட் சிசிடிவி காட்சிகளும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் விவரங்களும் மட்டுமே கிடைத்ததால் திருவள்ளூர் போலீசார் தொழில்நுட்ப சார்ந்த தீவிர விசாரணை நடத்தினர். தமிழ்நாடு மற்றும் அண்டை மாநிலங்களில் 60க்கும் மேற்பட்ட அதிகாரிகளைக் கொண்ட சிறப்பு குழுக்கள் ஒப்படைக்கப்பட்டன. விசாரணையாளர்கள் உள்ளூர் ரயிலில் பயணம் செய்யும் போது அந்த நபரின் மங்கலான படத்தை மீட்டமைக்க செயற்கை நுண்ணறிவு AI கருவிகளை பயன்படுத்தினர். AI உருவாக்கப்பட்ட படம் விசாரணைக்கு உதவும் தகவல்களை வழங்குபவர்க்கு தமிழ்நாடு அரசு 5 லட்சம் பரிசு அறிவித்தது. விஸ்வகர்மா ஜூலை 25 தேதியில் ஆந்திர பிரதேசின் சுல்லூருபேட்டா ரயில்வே ஸ்டேஷனில் கைது செய்யப்பட்டான். அஸ்ஸாம் மாநிலம் திப்ருகூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இவர் சுல்லூருபேட்டாவில் ஒரு டாபாவில் 12 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை செஞ்சிருக்கான் மற்றும் தொடர்ந்து சென்னை நகருக்கு உள்ளூர் ரயில்களில் பயணம் செய்துள்ளான். குற்றத்திற்கு பிறகு கைது தப்பிக்க பணியிடத்தை மாற்றியதாக போலீசார் தெரிவித்தனர்.
விசாரணை 40 நாட்களுக்குள் முடிக்கப்பட்டது. புகார் தொடர்பான மரபணு மற்றும் ஆய்வு பரிசோதனைகள் குற்றவாளியுடன் நேரடியாக இணைக்கப்பட்டன. சாட்சிகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர் உள்ளிட்டவர்களின் அறிக்கைகள் நீதிமன்றம் முன் பதிவு செய்யப்பட்டன. குற்றவாளியின் நடத்தை மற்றும் சம்பவ இடம் முழுமையாக டிஜிட்டல் வடிவில் பதிவு செய்யப்பட்டது. இப்ப உண்மையான கேள்வி என்னவென்றால், இவனுக்கு இந்த தண்டனை போதுமா? இந்த தண்டனை வேற யாரும் இது போன்று செய்யாமல் தடுக்குமா சொல்லுங்க? அப்போ இது போன்ற செயல் நடப்பதற்கு காரணம் ஒரு பயம் இல்லாததுதான். என்ன பண்ணிட போது இந்த சட்டமும் பாதிக்கப்பட்ட மக்களும்? அவன் இந்த தண்டனைய மகிழ்ச்சியா ஏத்துப்பான். ஏன்னா அவனுக்கு தேவ வயித்துக்கு சோறு, அதுக்கு தானே வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டுக்கு வயித்து பொழப்புக்கு வந்தான். இப்ப தமிழ்நாடு என்ன பண்ண போது? அவனுக்கு உடம்பு வலிக்காம வேலைக்கு போகாம வச்சு சோறு போடா போது. இதுக்கு ஏன் அவன் இந்த தண்டனைக்கு வந்த போறான்? பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் இதோட வலி தெரியும். இது போன்று நிறைய நடந்திருக்கு இங்க. ஆனா தப்பு செஞ்சவனுக்கு ஒழுங்கான தண்டனை கிடைச்சிருக்கான்னு கேட்ட இல்லவே இல்ல. அப்புறம் எப்படி பயம் வரும்? குற்றம் குறையும? பெற்றோர்களே, குழந்தை முகம் மாறினாலோ, அமைதியா இருந்தாலோ, பயந்தாலோ, சின்ன வயசுதான் அதான் அப்படின்னு நாம கடந்து போயிடுறோம். அப்போ நாம என்ன செய்யறோம் தெரியுமா? குற்றவாளிக்கு நேரம் கொடுக்கிறோம். இது அந்த வீட்டுல நடந்தது, நாளை நம்ம வீட்டுல நடக்காது என்று நிச்சயமா சொல்ல முடியுமா? குழந்தைக்கு பாதுகாப்பு சமூகம் கொடுக்கணும். சட்டம் மட்டும் போதாது.